Tirunelveli special karuppatti halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் கோதுமை மாவை தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்ல சாஃப்டான டோ மாதிரி பசைஞ்சுக்கணும். மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு மணி நேரம் விட்டுருங்க. நல்லா பிழிஞ்சு பால் எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டிடணும். காட்டன் கிளாத்தை வச்சு கூட நீங்கள் பண்ணலாம், அந்த க்ளூட்டன் இருக்கக்கூடாது. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இதையும் ரெண்டு மணி நேரம் புளிக்க விடணும். இதுக்கப்புறம் அந்த டிரான்ஸ்பரண்ட் வாட்டரை ரிமூவ் பண்ணிடலாம். நமக்கு அந்த பால் மட்டும்தான் தேவை. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, பால் கெட்டியாக இருக்கும். இப்போது கருப்பட்டியை காய வச்சு எடுத்துக்கலாம். நெய் ஊற்றிட்டு அந்த பாலையும் நம்ம ஊற்றுறோம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது திக்காக வரும். இப்போது காய்ச்சி வச்ச கருப்பட்டி அதை வந்து லம்ஸ் இல்லாமல் வடிகட்டி இதில் ஊற்றிட்டு திக்காக வர வரைக்கும் நம்ம இதை வந்து குக் பண்ணிகிட்டே இருக்கணும். தேவையான அளவு நெய் போட்டுக்கலாம். ஒரு கால் கப் நெய் தேவைப்படும். ஃப்ளேவருக்கு ஏலக்காய் நெய் போட்டுட்டு ஃபைனலாக பாதாம் போட்டோம்னா அப்படியே வாயில் கரையிற திருநெல்வேலி karuppatti halwa ரெடி ஆகிடும். கிட்டத்தட்ட டூ வீக்ஸ் வரைக்குமே கெட்டு போகாது. இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.